ராமையா கிராமத்துக்கு வெளியே சின்னதாக ஒரு பீஃப் சுக்கா கடையை போட்டிருந்தார். அவர் கடையில் காலையில் 8 மணியிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் சுட சுட பீஃப் சுக்கா கிடைக்கும். அவர் ரொம்ப தரமாக அந்த பீஃப் சுக்காவை செஞ்சு அங்கே வர எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்தார். அவருடைய வியாபாரமும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி ராமையா காலையில் 8 மணிக்கு எல்லாமே பீஃப் சுக்கா கடையை திறந்தார். அங்கே வந்த ஒருத்தர், அண்ணன் உங்ககிட்ட மட்டும்தான் காலையில் 8 மணிக்கே சுட சுட பீஃப் சுக்கா கிடைக்குது, எனக்கு ஒரு பிளேட் பீஃப் சுக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படி ராமையாவுடைய பீஃப் சுக்கா வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அங்கே வந்தவங்க எல்லாருமே அந்த பீஃப் சுக்காவை ரொம்பவும் விரும்பி சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமையா கடையில் எந்த நேரமும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ராமையா சாயங்காலம் 6 மணிக்கு கடையை மூடிட்டு திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தார். அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கப்ப முனுசாமி அங்கே நின்றுக்கிட்டு இருந்தார். அட வாப்பா ராமையா, உன் கடைக்கு நான் சாப்பிட வந்திருந்தேன். சும்மா சொல்லக்கூடாதுப்பா, உன் கடையில் பீஃப் சுக்கா ரொம்பவும் ருசியாக இருக்குது, அதான் அவ்வளவு கூட்டம் வருது. நீ எனக்கும் பீஃப் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிக் கொடு, நானும் ஒரு கடையை போட்டுடலான்னு இருக்கேன், நல்ல லாபம் கிடைக்கும்ல அப்படின்னு சொன்னா முனுசாமி. அதுக்கு ராமையா, அண்ணன் நானே கடையை மூடிட்டு வெளியே எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். வீட்டுக்கு வந்ததும் கமலா இப்படி கேட்டா, என்ன ஆச்சுங்க, கோபமாக இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்டா. அதை ஏண்டி கேட்குற, வர வழியில் முனுசாமி அண்ணனை பார்த்தேன், அவரும் பீஃப் சுக்கா கடையை ஆரம்பிக்க போகிறாராம். அவருக்கு யாராவது நல்லா வளர்ந்துட்டு வந்தா பிடிக்கவே பிடிக்காது, ஏன் தான் இப்படி பொறாம பிடிச்சி போயிருக்காரோ அப்படின்னு சொன்னான். ராமையா தான் கடையில் என்னதான் வியாபாரம் நல்லா ஆனாலும் யார் கேட்டாலும் கடையில் லாபமே வர்றதில்லை அப்படின்னு தான் சொல்லுவார். அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடித்ததும் அவங்க 2 பேரும் நல்லா படுத்து தூங்குனாங்க. எப்பவும் போல ராமையா பீஃப் சுக்கா கடையை நடத்திட்டு வந்தார். வியாபாரமும் நல்லா போய் அதிக லாபமும் வந்தது. அப்படியே சில நாட்கள் போச்சு. இங்கே பாத்தியா கமலா, இந்த மாதம் லாபம் எவ்வளோ வந்திருக்குன்னு, நான் தரமாக தான் பீஃப் சுக்காவை செஞ்சு கொடுக்குறேன், இருந்தாலும் லாபம் கம்மி, இதுக்கப்புறமா எலும்பை கொஞ்சம் சேர்த்து வாங்கினா அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல கறி வாங்குற கடைக்கு வந்திருந்தார். அங்கே வந்ததுமே பாலு, வாங்க அண்ணன், வழக்கம் போல் 5 கிலோ கறி தானே அப்படின்னா. இல்லை தம்பி, எனக்கு 3 கிலோ கறியும் 2 கிலோ எலும்பும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி ராமையா பாலுக்கிட்ட கேட்டார். என்ன அண்ணன், எப்போவும் 5 கிலோ கறி தான் வாங்குவீங்க, இன்னைக்கு என்னடானா 3 கிலோ கறியும் 2 கிலோ எலும்பும் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டான். அதுவா தம்பி, கடையில் அவ்வளோவா வியாபாரம் ஆகிறதில்ல, 3 கிலோ கறி போதும், 2 கிலோ எலும்பு கொடுப்பா அப்படின்னு கேட்டார். அப்படி ராமையா தான் வாங்கிட்டு வந்த 3 கிலோ கறியையும் 2 கிலோ எலும்பையும் கலந்து பீஃப் சுக்காவை தயார் பண்ணார். எப்பவும் போல சாப்பிட வந்தவங்க பீஃப் சுக்காவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராமையா யாரும் எதுவும் கண்டுபிடிக்கல அப்படின்னு நினச்சாரு. சாப்பிட்டு முடிச்சதும் முனுசாமி இப்படி கேட்டார், என்ன ராமையா, உன் கடையில் பீஃப் சுக்கா செஞ்சு தரையா இல்லை எலும்பு சுக்கா செஞ்சு தரையா? வெறும் எலும்பாவே இருக்கு, கறியே காணோம், என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி முனுசாமி கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கு ராமையா, என்ன அண்ணன், நீங்கள் டிவி நியூஸ் பேப்பர் எல்லாம் பார்க்கறதே இல்லையா? பீஃப் எலும்பு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதான் நம்ம கடைக்கு சாப்பிட வரவங்களுக்கும் நான் கொஞ்சம் எலும்பையும் கலந்து பீஃப் சுக்காவை செய்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்படி ராமையா அங்கே சாப்பிட வர எல்லாருமே எலும்பு எதுக்கு அதிகமாக இருக்குதுன்னு கேட்டால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த பீஃப் சுக்காவை அங்கே சாப்பிட வர எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்தார். அவங்களும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. அந்த மாதம் ராமையாக்கு நல்ல லாபம் கிடைச்சிருந்தது. கமலா, இங்கே பாத்தியா எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குன்னு? நான் பக்கத்து கிராமத்துலேயும் ஒரு பீஃப் சுக்கா கடையை போடலான்னு இருக்கேன், நீ தான் அந்த கடையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு கமலா, இங்கே பாருங்க, உங்களை மாதிரி நான் யாரையும் ஏமாற்றி வியாபாரம் செய்ய விரும்பலை. நான் சொல்கிறத கேளுங்க, நீங்களும் நேர்மையாக கடையை நடத்துங்க. பேராசை உங்களை இந்த மாதிரி மாற்றிடுச்சு, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொன்னான். ராமையா கமலா சொல்கிறத புரிஞ்சிக்கவே இல்லை. இவ என்ன இப்படி சொல்கிறா? பக்கத்து கிராமத்தில் ஒரு பீஃப் சுக்கா கடையை போட்டு நல்லா லாபம் சம்பாதிக்கலான்னு பார்த்தா இவ முடியாதுன்னு சொல்லிட்டாளே. சரி, நம்ம மீந்து போகிற பீஃப் சுக்காவை புதுசாக செய்கிற பீஃப் சுக்காவோட கலந்து வியாபாரம் செஞ்சால் இன்னும் நல்லா லாபம் கிடைக்கும். இவங்க என்ன கண்டுபிடிக்கவா போகிறாங்க அப்படின்னு நினச்சான் ராமையா. அவன் முடிவு பண்ண மாதிரியே மீந்து போன பீஃப் சுக்கா கூட புதுசாக செஞ்ச பீஃப் சுக்காவையும் கலந்து கடையை நடத்தினான். அன்னைக்கு காலேஜ் பசங்க 2 பேர் அந்த பீஃப் சுக்காவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கெட்டு போச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. சாப்பிட்டு முடித்ததும் இப்படி கேட்டாங்க, அண்ணா, உங்கள் கடையில் பீஃப் சுக்கா நல்லா இருக்குன்னு தான் 2 கிலோமீட்டர் நடந்து உங்கள் கடைக்கு வரோம். ஆனால் நீங்கள் என்னடானா கெட்டு போன பீஃப் சுக்காவை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதுக்கு ராமையா, தம்பி, நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிற? நான் எப்போவுமே தரமான பீஃப் சுக்காவை தான் எல்லாருக்கும் கொடுக்குறேன். எனக்கு ஆகாதவங்க யாரோ என் மேலே பழி போட சொல்லியிருக்காங்க.
அதுக்காக தான் நீங்கள் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னா ராமையா. அப்படி ராமையா தொடர்ந்து அந்த கடையை அதே மாதிரியே நடத்திட்டு வந்தான். அவன் மனசுக்குள்ள பேராசை ரொம்பவும் அதிகமாயிடுச்சு. மீந்து போன பீஃப் சுக்கா கூட புதுசாக செஞ்ச பீஃப் சுக்காவை கலந்து அவனுடைய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தான். ஒரு நாள் ராமையா இப்படி சொன்னான், கமலா, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, தினமும் என் கூட கடைக்கு வந்தா எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும்ல, ஒத்த ஆளா நான் எவ்வளவு நாளைக்கு தான் கடையில் கஷ்டப்படுறது அப்படின்னு சொன்னா ராமையா. அதுக்கு கமலா, இங்கே பாருங்க, நீங்கள் முன்னாடி மாதிரியே நேர்மையாக அந்த பீஃப் சுக்கா கடையை நடத்துனீங்கன்னா நான் உங்கள் கூட கடைக்கு வந்திருப்பேன். இப்போவும் ஒன்றும் இல்லை, நீங்கள் நேர்மையாக பீஃப் சுக்கா கடையை நடத்துங்க, நான் வரேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் ராமையா கொஞ்சம் கூட மாறவே இல்லை. தொடர்ந்து அதே மாதிரி கடையை நடத்தினது அந்த கிராமத்து மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. சில நாட்கள் போச்சு. ராமையாவோட கடைக்கு ஒருத்தர் கூட பீஃப் சுக்காவை சாப்பிட வரலை. ராமையா இப்படி யோசிச்சான், என்ன இது, கடையை திறந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒருத்தர் கூட கடைக்கு வரவே இல்லை, என்ன ஆச்சு உங்களுக்கு எல்லாம்? எப்போவும் நம்ம கடையில் தானே வந்து பீஃப் சுக்காவை சாப்பிடுவாங்க, வேற கடைக்கு எங்கேயாவது போயிட்டாங்களா என்ன? நம்ம கமலா சொல்லும் போதே கேட்டிருந்திருக்கணும் அப்படின்னு நினைச்சான் ராமையா. ராமையா வீட்டுக்கு வந்ததும் கமலா இப்படி கேட்டா, என்ன ஆச்சுங்க, கடைக்கு ஒருத்தர் கூட வரல, சரிதானே? நான் அப்போவே சொன்னேன்ல, உங்கள் பேராசை உங்களை எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கமலா. அப்படி ராமையாவோட கடைக்கு அந்த கிராமத்து மக்கள் ஒருத்தர் கூட பீஃப் சுக்காவை வாங்கி சாப்பிட வரலை. அப்போதான் ராமையாவுக்கு புரிஞ்சுது, பேராசை பெரு நஷ்டத்தை ஏற்படுத்திடுச்சு. ராமையா ரொம்பவும் வருத்தப்பட்டார். இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.